வணக்கம். எங்களுடைய தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. அப்போ உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். அத்தோடு எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜினையும் பின்தொடர்ந்து எங்களுக்கான ஆதரவு பலத்தினை தருமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். நான் கிளிநொச்சி மாவட்டம் புன்னை நீராவி விசுவமடு என்னும் கிராமத்தில் வசித்து வருகின்றேன். நான் மாலதி படையணி போராளி.
எங்கே காயப்பட்டுக்கிறீங்க நீங்கள்?
நான் எனக்கு வயிற்றில் காயம், இடுப்பில் காயம், காலில் காயம், இந்த தலையிலையும் காயம்.
ஆ ஆ ஆ எத்தனை தடவை காயப்பட்டிருப்பீங்க?
நான் எப்படியும் ஒரு நாலு தடவை காயப்பட்டிருப்பேன்.
நாலு தடவை. எப்போ நீங்கள் அமைப்பில் விடுத தமிழ் விடுதலை புலிகள் அமைப்பில் இணைஞ்சு கொண்டு நீங்கள்?
தொண்ணூற்றி ஏழு
தொண்ணூற்றி ஏழு இறுதி வரையும் இருந்த நீங்கள்?
இருந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு வரைக்கும் இருந்த நான் இருந்த
ஆ ஆ ஆ
இப்போ மற்றது எனக்கு வயிற்றில் இரைப்பை தான் வச்சிருக்குது, ஆட்டுக்குடல் வச்சிருக்குது.
ஆ ஆ
ஒரே கிட்னி வருத்தம், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அந்த ஆப்ரேஷனுக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனையால் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பண பிரச்சனையால் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஆ அந்த ஆட்டுக்குடல் வைக்கிறன்றது என்ன, நாங்கள் சும்மா சும்மா தெரியாமல் கதைக்கணுமாக்க நினைக்கிறது, அது உண்மைதான். ஆட்டுக்குடல்.
உண்மைதான்.
ஆ
நான் எனக்கு அந்த சத்திர சிகிச்சை செய்கிற டாக்டரோடையே நான் நேரடியாக நான் முதல் நம்ப இல்லை.
ஆ ஆ
பிறகு நான் ஜப்னாவில் ஒரு டாக்டர் இருக்கிறார்.
ம்
அவர் வந்து அவர் தான் அந்த ஆப்ரேஷன் செய்த டாக்டர் எனக்கு.
ஆ
அப்போ அவர்கிட்ட நான் இந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டே காட்டி கேட்டேன்னா, இப்போ அவர் சொன்னவர் தான் தான் எனக்கு ஆப்ரேஷன் செய்ததுன்னு சொன்னவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி உங்களுக்கு இதான் பிரச்சனை, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சாப்பாடுல எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணும், அவதானமாக இருக்கணும், நீங்கள் தான் உங்களை பாதுகாத்து கொள்ளணும்.
எந்தெந்த சமர்முனை சமர்க்களத்தில் நீங்கள் காயப்பட்டுக்கிறீங்க?
நான் ஓயாறு ரெண்டு தொண்ணூற்றி எட்டு அதில் காயப்பட்டு தான் கூடுதலான காயம் அதில் தான் எனக்கு அதில் காயப்பட்டு தான் எனக்கு கிட்னி பிரச்சனை, இரைப்பை பிரச்சனை இவ்வளவும் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு முதல் மணலாறு அதில் காயப்பட்டேன் நான்.
ஆ ஆ
ரெண்டாம் தரம் அம்பகாமத்தில் காயப்பட்டேன் நான்.
அம்பகாமத்தில்.
கிபிரடித்து காயப்பட்டேன் நான்.
ஆ கிபீரில்.
ஓ அப்படி எனக்கு அஞ்சு பிள்ளைகள், நாலு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஆ ஆ ஆ
அதில் ஒரு மகன் மரத்தில் இருந்து விழுந்து கோமாவில் இருந்து இப்போது கொஞ்சம் ஓகேயாக இருக்கிறார்.
கோமா. ஆ
கடைசி மகனும் அவரும் கொஞ்சம் வருத்தக்காரன் தான். அவருக்கு மூக்கால் பிளட் போகிறது இருக்கிறார், என்னோட தான் இருக்கிறார்.
ஆ உங்களோட இருக்கிறோமா?
ஓ
இப்போ நீங்கள் என்ன உங்களோட வாழ்வாதாரமாக கொள்றீர்கள்?
எனக்கு வாழ்வாதாரம்னு சொல்லி இது வரைக்கும் ஒன்றும் இல்லை.
ஆ
இரவல் காணிக்கில் தான் இருக்கிறேன்.
ஆ நீங்கள் தேவிபுரத்தில் முதல் இருந்த நீங்கள் நினைக்கிறேன்.
வேறு ஒரு ஆட்கள காணி. ஓ
அதுலேருந்து இப்போ இங்கே வந்து இங்கே ஒரு இரவல் காணிக்கான் இருக்கிறீங்க.
இரவல் காணி ஒரு டாக்டர் ஒரு ஆள்ற காணி தான் இது, பராமரிப்புக்காக இருக்கிறோம்.
காணிக்கல. ஆ இப்போ தற்காலிக வீடு ஒன்றுலாம் இருக்கிறீங்க.
ஓ நிரந்தர வீடு ஒன்றும் இல்லை எங்களுக்கு, ஒன்றும் இல்லை.
ஆ நிரந்தர வீடு ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஆ வீட்டு திட்டம் அப்படி ஒன்றும் தர இல்லை. ஆ அப்போ எப்படி உங்களோட வாழ்க்கை செலவுகளை கொண்டு போகிறீங்க?
வாழ்க்கை செலவுகள் நான் முதல்
பிள்ளைகளுக்கும் வருத்தத்தோட
இப்போ மகள் ஒரு ஆள் கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிறா.
வேலை செய்கிறா.
இனி அவாவும் கல்யாணம் செய்து போயிட்டா எங்களை பார்க்க மாட்டா தானே.
ஓ, வயசு வந்துட்டு. ஆ ஆ
மற்ற மகன் ஒரு ஆள் வேலை செய்கிறார்.
ஆ
யாழ்ப்பாணத்தில் அந்த டாக்டரோட தான் வேலை செய்கிறார் இருந்து இருக்கிறான்.
ஆ ஆ மாலதி படையில் இருக்க என்ன வேலை செய்த நீங்கள்?
மாலதி படையில் நான் களமுனையில் தான் இருந்தேன்.
டீமில் இருந்தீங்க. ஆ, யாரோட நின்றுக்கிறீங்க?
நான் முதலாவது ஆசாக்காவோட இருந்தேன். நான் அப்புறம் ரெண்டாம் தரம் மதியக்காவோட இருந்தேன்.
ஆ, சாப்பாடா.
நான் அப்புறம் விசாக்காவோட மூன்றாம் தரம் விசாக்காவோட தான்.
ஆ ஆ சாப்பாடா.
விசாக்கா நலா அக்கா.
ஆ, உங்களோட முதலாவது சமர்க்களம் எது?
முதலாவது சமர்க்களம் என்று சொன்னால் எனக்கு வந்து அம்பகாமம்.
அம்பகாமம். இறுதி சமர்க்களம்
கடைசியாக நடந்த சமர்க்களம் வந்து காயப்படாமல் கடைசி சமர்க்களம் என்றால் எனக்கு குடாரப்பு மாமனை தர இறக்கம்.
தரரக்கம். ஆ
காயம் இல்லாமல் நான் போய் வந்த சமர்க்களம் அது ஒன்று தான்.
ஆ ஆ உங்கள் உங்களோட சொந்த இடம் எது?
எங்களோட சொந்த இடம் வந்து அம்மா அப்பாவோட இடம் எல்லாம் அங்கால கொழும்பு களுத்துறை.
ஆ களத்தில்.
நாங்கள் உடையார்கட்டு வடக்கு கிராமத்தில்.
ஆ, நீங்கள் பிறந்த வளர்ந்தது இங்கே தான், உடையாருக்குல்ல களத்தில் தானே.
இல்லை இல்லை, பிறப்பெல்லாம் அங்கே களுத்துறை. ம்
இங்கே வந்து சுமார் எத்தனை வருஷம் இங்கே?
இங்கே வந்து அந்த இனக்கலவரம் நடந்த நேரம்
ஆ, இல்லை நீங்களும் அப்போ வந்துட்டீங்களோ?
எண்பத்தி மூன்று இங்கே வந்தது.
ஆ, எண்பத்தி மூணு நீங்கள் அங்கே பிறந்து இங்கே வந்தீங்க. ரைட், எண்பத்தி மூணு ஓகே தானே.
ம்
அது இங்கே தான் படித்த எல்லாம் இங்கே தான் படித்து இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு இயக்கத்துக்கு வந்தீங்க.
ஓ தொண்ணூற்றி ஏழு
ஆ, தொண்ணூற்றி ஏழு இயக்கத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அப்படியே உங்களோட போராட்டத்தோட உங்களோட காலம் போயிட்டுது.
ஓ போயிட்டது.
ம். இப்போ நாங்களும் என்னென்னா உங்களோட ரெண்டு ஆறடிகள் உங்களோட தொடர்பில் இருந்த நீங்கள் இப்போ எங்கள்கிட்ட அந்த சுழற்சி முறையில் இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் வேறு ஒன்று மட்டும் வந்த நாங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ அந்த ஒரு சிறிய பண உதவி ஒன்று செய்திருக்கு.
ஓ
எங்களுடைய மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்போம் என்ற அமைப்பால் செய்த நாங்கள். அது தொடர்பாக நீங்கள் ஏதாவது சொல்கிறேன்னா சொல்லுங்கள்.
எனக்கு நான் மிகவும் வறுமை கோட்டில் தான் வாழ்ந்து வரேன். எனக்கு அன்றாடம் ஹாஸ்பிட்டல் தேவைக்கூடி சரியான கஷ்டத்தின் மத்தியில் தான் இருக்கிறேன். இப்படி இருந்தும் எனக்கு போராளிகள் மாவீரர் குடும்ப நலன் காப்பாத்தால் இருபத்தி ரெண்டு இருபத்தையாயிரம் ரூபாய் எனக்கு மருத்துவ செலவு கண்டு தந்துதவினது. போராளிகள் மாவீரர் குடும்ப நலன் காப்பகத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதோட நான் இன்னொரு விஷயத்தையும் இதில் சொல்ல விரும்புகிறேன். எங்களோட பல பொது வேலை திட்டங்களில் தானாக விரும்பி வந்து இணைஞ்சு கொள்கிறவா பல இடங்களில் சுயநம் என்றதை அந்த உடல்நிலையையும் கருத்தில் கொள்ளாமல் மிகவும் விருப்பத்தோடு வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதானங்களில் ஏனைய வேலை திட்டங்களில் இணைஞ்சு கொள்றதையும் நாங்கள் உங்களோட பெருமையோட நினைவு கொள்ள விரும்புகிறோம். நன்றி.
நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.